அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்குமான ஒரு துவாவை பற்றி பார்க்கலாம். 3 நாள் முன்னாடி deen for jannat சேனலில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என் பொண்ணுக்கு 40 வயதாகுது, இன்னும் திருமணம் ஆகலை, வரன் தேடிட்டுருக்கோம், துவா பண்ணுங்கன்னு. கண்டிப்பாக அவங்களுக்காக நான் துவா பண்ணிகிட்ருக்கேன். அவங்களுக்காக நீங்கள் அனைவரும் சேர்ந்து துவா பண்ணுங்க, சீக்கிரம் அவங்களுக்கு சாலிஹான கணவன் அமைய வேண்டும் என்று. இன்னும் இந்த மாதிரி நிறைய பேர் திருமணம் வரன் அமையாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த துவா ஓதினால் மிகவும் உதவியாக இருக்கும். அல்லாஹ் நல்லது செய்வான். வாங்க இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அல்லாஹு ஹலஹக்கும் மின் துரபின் சும்மா மின் நுத்ஃபத்தின் சும்மா ஜஅல மின்கும் அஸ்வாஜன். வ அல்லாஹு ஹலஹக்கும் மின் துரபின் சும்மா மின் நுத்ஃபத்தின் சும்மா ஜஅல மின்கும் அஸ்வாஜன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த துவா சீக்கிரம் பலன் அளிக்க இந்த துவாவை நீங்கள் தஹஜ்ஜுத் தொழுகை முடித்த பின் 500 டைம்ஸ் ஓத வேண்டும். 25 நாள் இதை செய்து வந்தால் இந்த துவா கூடிய சீக்கிரம் பலனளிக்கும். இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த துவா கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்குற துவா. உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்கள் சொந்தக்காரங்களில் யாருக்காச்சும் இன்னும் திருமணம் ஆகாமல் இருந்தால் அவர்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ துவா செய்கிறேன். ஆமீன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அல்லாஹ் ஹாஃபிஸ்.